ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேர்ல்டு கப் மேட்ச் வந்து ஒரு அறிக்கை வந்தது. சேப்பாக் கிரவுண்டில் வந்து விசில் கொண்டு போகிறதுக்கு தடை வந்தது. உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, என்னடா இதுக்கெல்லாம் இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னோடனே டிஎம்கே சைட்லேருந்து என்ன சொல்ல வந்துச்சுன்னா, நாங்கள் இதெல்லாம் என்ன கொஞ்சம் கூட அறிவே இல்லாம பண்ணுறாங்க, அது வந்து பிசிசிஐ பண்ணுது, ஐசிசி பண்ணுச்சு, அதாவது போன வேர்ல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்புக்கே வந்து அதை தடை பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையெல்லாம் கொண்டு வந்து போட்டிருந்தாங்க. அது என்ன அறிக்கைன்னா, நரேந்திர மோடி ஸ்டேடியம், அதாவது குஜராத்தில் அந்த கிரவுண்டுக்குள்ளே இதெல்லாம் கொண்டு போகக்கூடாதுன்னு, அந்த மேட்சுக்கு அந்த கிரவுண்டுக்கு அது அலௌடு இல்லை அப்படின்ற ஒரு அறிக்கை. அதை கிராப் பண்ணி இதுதான் பிசிசியோட ஐசிசியோட அறிக்கைன்னு கொண்டு வந்து போட்டாங்க. உச்சபட்சமாக இதோட ஃபைட் போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பிசிசியும் ஐசிசியுமே தெளிவுபடுத்திருச்சு, இதில் எங்களுக்கு எந்த விதமான பங்கும் கிடையாது, இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு காவல்துறை வந்து முடிவு பண்ண ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க அறிக்கை விட்டாங்க. இப்போ என்னன்னா, இது இப்போ பிசிசி ஐசிசியை வந்துட்டு விஜயோட மாஃபியான்னு சொல்லி இவனுங்க மழுப்புறதா, இல்லை இது வந்து பிசிசி ஐசிசி வந்து யார் கையில் இருக்குது, பிஜேபி கையில் இருக்குது, அப்போது பிஜேபியோட பி டீம் தான் விஜய்னு சொல்கிறதா அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கானுங்க. அதாவது பொதுவாக ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஒரு தெளிவு என்ன வந்துருச்சு அப்படின்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி விஜய், இது வந்து மூன்றாவது வருஷம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிறப்போ விஜய் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாராக வருவாருன்றதை வந்து யாருமே நினைக்கல. அதாவது மக்கள் இந்த அளவுக்கு பிளைண்டாக நம்புவாங்க அவரை அப்படின்றது. இது விஜயை நம்பியிருக்க மாட்டார், டு பி ஹானஸ்ட். அவர் கட்சி தொடங்கும் போது எந்த ஒரு பார்வையில் இருந்திருப்பார்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் ஆகணுன்றது ஒரு கனவு, அது வேற. ஆனால் கண்டிப்பாக நம்ம அந்த அளவுக்கு மக்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா, இவ்வளோ பெரிய கட்சிகளை அடிச்சு உடைச்சு மக்கள் நம்மளை நம்புவாங்கன்ற ஒரு சின்ன சந்தேகம் இருந்திருக்கும். ஆனால் அது எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கி மக்களே வந்துட்டு விஜய்க்கு எவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, மக்கள் அவரை நம்புறதை பிளைண்டாக நம்புறதை, நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுங்க, ஆனால் எங்களுக்கு மாற்றம் வேணும், எங்களால் இப்போ வந்து சஃபோகேட் ஆகிட்டு இருக்கோம், நாங்கள் மூச்சு விட முடியாத அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து எங்களை காப்பாற்றுற ஒரு மாற்றமாக தான் விஜயை பார்க்குறாங்க. அது விஜய்க்குமே தெரிஞ்சிருச்சு.